செய்யூர் சட்டமன்ற உறுப்பினரும் விடுதலை செய்திகள் வெளிச்சம் டிவி வேளாண் மாநில செயலாளர் அண்ணன் பனையூர் பாபு அவர்கள் வாழ்த்துறை சுருக்கமாக உரையாற்றுவார்கள் தலைவர் உள்ளிட்ட பொதுச்செயலர் உள்ளிட்ட அண்ணன் ஏஆ கம்பன் உள்ளிட்ட அனைவருக்கும் மாலை வணக்கம் தோழர்களை ஒரு கட்சி தலைவருக்கு ஒரு பின்புலம் உண்டு ஒரு கட்சிக்கு ஒரு பின்புலம் உண்டு எந்த பின்புலமும் இல்லாம ஒரு கட்சியை நிறுவி அந்த கட்சிக்கு அங்கீகாரம் பெற்று இந்த மக்களை அமைப்பாக்கி இப்படி ஒரு மகத்தான தலைவர் ஒரு விக்கிரா சொன்னால் நம்முடைய ஏற்றி யாரும் இல்லை உதாரணத்துக்கு சொல்ல போனாக்கா தென்னிந்திய முதலியார் சங்கம் தான் நீதி கட்சியாக உருவாறியது நீதிக்கட்சியிலிருந்து திராவிட கழகம் உருமாறியது திராவிட கழகத்திலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் உருவானது திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் உருவானது மறுமணர்ச்சி முன்னேற்ற கழகத்துக்கு அப்புறமேட்டு திரா தேமுதிக ஒரு ரசிகர் மன்றத்தில் உருவானது மக்கள் இயக்கமாக இருந்த விஜய் மக்கள் இயக்கம் வந்து ஒரு கட்சியாக உருவெடுத்தது எந்த பின்புலமும் இல்லாத ஒரு கட்சியை உருவாக்கிய ஒரு சுயம்பு தலைவர் நம்முடைய ஏச்சி தமிழ் ஒருவரே அதே போல பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு இது வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு தலைவர ஒரு மாவட்டத்துக்குள்ள நுழைய கூடாது என்று உத்தரவு போட்ட ஒரு தலைவர் யார் என்று சொன்னால் நம்முடைய ஏற்றி தலைவர் மட்டும்தான் கடலூர்ல வந்து தொண்ணூத்தி எட்டுல நுழைய முடியல விழுப்புரத்துல இரண்டாயிரத்தி மூணுல நுழைய முடியல ஆனால் அதே விழுப்புரத்திலையும் அதே சிதம்பரத்திலையும் மக்கள் கொடுத்த மகத்தான வெற்றியின் மூலமா நம்முடைய நம்ம அங்கீகாரம் பெற்றிருக்கிறோம் அதே போல சொன்னாக்கா அமைப்பாய் திரவோம் என்று சொன்னார் அமைப்பாய் திரள வைத்திருக்கிறார் அங்கீகாரம் பெறுவோம் என்று சொன்னார் அங்கீகாரம் பெற வைத்திருக்கிறார் அதிகாரம் வெல்வோம் என்று சொன்னார் கண்டிப்பாக ஏற்றி தமிழர் கோட்டையிலே ஒரு நாள் கொடியேற்றுவார் அதிகாரம் வெல்வோம் என்று சொல்லி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்